குப்பைக்கு போன போர் நிறுத்தம், ஹமாஸிற்கு நரகத்தை காட்ட வேண்டும், கொந்தளிக்கும் israel. ஒரே இரவில் தரைமட்டமான எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை, உக்ரைன் சரமாரி தாக்குதல், தடுத்து நிறுத்திய ரஷ்யா. அமெரிக்காவிற்கு எமனாக மாறிய சீனா, பிரித்தானியாவினால் அமெரிக்காவிற்கு ஏற்பட போகும் மாபெரும் சிக்கல். israel போர் நிறுத்த விதிமுறைகளை மீறுவதாக கூறி hamas இனிவரும் அடுத்த கட்ட பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை நிராகரித்துள்ளது. இஸ்ரேலிய போர் நிறுத்த மீறல்கள் அதன் போர் நிறுத்த முடிவை இனியும் தக்க வைக்க முடியாத அளவுக்கு சென்றுவிட்டன என்றும் வரவிருக்கும் இஸ்ரேலிய கைதிகளின் ஒரு தொகுதியை காலவரையின்றி விடுவிப்பதை தாமதப்படுத்தும் என்றும் hamas தெரிவித்துள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹமாஸின் ஆயுத பிரிவான கசாம் படைப்பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு ஒபைடா திங்களன்று எதிரிகளின் மீறல்களையும் அவர்கள் ஒப்பந்தத்தின் விதிமுறைகளுக்கு இணங்காததையும் எமது தலைமை கண்காணித்துள்ளதாகவும் அதே நேரம் hamas போர் நிறுத்தத்தின் அதன் அனைத்து கடமைகளையும் நிறைவேற்றியது என்றும் கூறியுள்ளார். இந்நிலையில் இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் israel காட்ஸ் ஹமாஸின் நிலைப்பாடு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முழுமையாக மீறுவதாக கூறினார். அதே நேரத்தில் israel போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக குற்றச்சாட்டுகளை புறக்கணித்தார். அப்படியானால் போர் நிறுத்த ஒப்பந்தம் எதை குறிக்கிறது? israel அல்லது hamas போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதா? ட்ரம்ப் என்ன சொன்னார்? இந்நிலையில் சனிக்கிழமைக்குள் அனைத்து இஸ்ரேலிய கைதிகளையும் விடுவிக்காவிட்டால் gaza போர் நிறுத்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதன்படி உலகிலேயே அதிகளவாக காசாவையும் ஈரானையும் பற்றி பேசக்கூடிய ஒரு ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் மாறியுள்ளார். அந்த வகையில் கடந்த சில நாட்களாக அமெரிக்காவை பற்றியோ அமெரிக்க எதிர்காலத்தை பற்றியோ யோசிக்காமல் டொனால்ட் ட்ரம்ப் நெதன்யாகுவை பற்றியும் இஸ்ரேலின் எதிர்காலத்தை பற்றியும் யோசித்து வருவதாக சமூக வலைத்தளங்களில் கிண்டல் செய்யப்பட்டு வருகின்றார். இந்நிலையில் ட்ரம்பின் அச்சுறுத்தல்களின் மொழிக்கு மதிப்பு இல்லை என்று ஹமாஸின் மூத்த அதிகாரி கூறியுள்ளார். இஸ்ரேலிய கைதிகளை வீட்டிற்கு அழைத்து வருவதற்கான ஒரே வழி இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை மதிப்பதுதான் என்பதை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நினைவில் கொள்ள வேண்டும் என்று ஹமாஸின் மூத்த அதிகாரி சமி அபு ஜூஹ்ரி ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார். இவ்வாறு ட்ரம்பினுடைய கருத்தானது போர் நிறுத்தத்தினை முறியடிக்கும் நோக்கமாக அமைந்திருப்பதாக சர்வதேச அளவில் சர்ச்சையான கருத்துக்கள் அதிகரித்து வருகின்றன. டொனால்ட் ட்ரம்ப் ஆரம்பத்தில் காசாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் போர் நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்காக அனைவரையும் நம்ப வைத்து தற்போது அந்த போர் நிறுத்தத்திலேயே முறியடிப்பதற்காக ட்ரம்ப் பல நடவடிக்கைகளையும் சர்ச்சையான கருத்துக்களையும் முன்வைத்து வருகின்றமை இங்கு நினைவு கூறத்தக்கது. இதனைத் தொடர்ந்து பயங்கரவாத குழு பணைய கைதிகளை விடுவிப்பதை ஒத்திவைப்பதாக கூறியதை அடுத்து நிதியமைச்சர் பெசலெல் ஸ்மோட்ரிச் ஹமாஸுக்கு இறுதி எச்சரிக்கை விடுக்க அழைப்பு விடுத்துள்ளார்.
இது குறித்து அவர் தெரிவித்திருப்பதாவது, நாம் ஹமாஸுக்கு ஒரு இறுதி எச்சரிக்கை கொடுக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் ஹமாஸுக்கு கிடைக்கக்கூடிய மின்சாரம் மற்றும் தண்ணீரை துண்டித்து மனிதாபிமான உதவிகளை முடிவுக்கு கொண்டு வாருங்கள் எனவும் தெரிவித்துள்ளார். இவ்வாறு செய்வதன் மூலம் ஹமாஸிற்கான நரகத்தின் வாயில்களை திறக்கலாம் என்று தீவிர வலதுசாரி அமைச்சர் தெரிவித்துள்ளார். பணைய கைதிகளை விடுவிப்பதை நிறுத்துவதாக hamas அறிவித்ததைத் தொடர்ந்து ஹமாஸுக்கு பதிலடி கொடுப்பது குறித்து விவாதிக்க இஸ்ரேலின் அமைச்சரவை பேசுவதற்கு தயாரான பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்திற்கு முன்னதாகவே இஸ்ரேலின் தீவிர பாதுகாப்பு அமைச்சர் இந்த தகவல் என தெரிவித்துள்ளார். இந்த மாநாட்டில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் போருக்கு திரும்பும் தருணத்தில் ஹமாஸிடம் சொல்ல வேண்டியது என்னவென்றால், அனைத்து hamas போராளிகளையும் கைது செய்த பிறகு gaza வில் இருக்கும் எந்தவொரு பிணை கைதிக்கும் தீங்கு விளைவித்தால் அன்றே gaza வின் ஐந்து சதவீத நிலப்பரப்பை இஸ்ரேலுடன் இணைப்போம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியில் ஜனவரி பத்தொன்பதாம் திகதி போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்ததிலிருந்து gaza விற்கு உதவிகள் கணிசமாக அதிகரித்துள்ளதாக ஐநா மனிதாபிமான அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் இஸ்ரேலிய கட்டுப்பாடுகளை எதிர்கொண்ட கூடாரங்களும் உதவிகளை அதிகளவு பெற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. israel போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்ட hamas பதினைந்து மாத கால மோதலை மீண்டும் தூண்டும் அபாயத்தை எழுப்பியுள்ளதால் மறு உத்தரவு வரும் வரை இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதை நிறுத்துவதாக அறிவித்துள்ள நிலையில் ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி அறுபதாயிரம் வீடுகள் மற்றும் இரண்டு லட்சம் கூடாரங்கள் மற்றும் இடிபாடுகள் மற்றும் எரிபொருளை அகற்றுவதற்கான கனரக இயந்திரங்கள் போன்ற மனிதாபிமான உதவிகளை gaza விற்குள் நுழைவதை நிறுத்துவது போன்ற குற்றச்சாட்டை மீறல்கள் அடங்கும் என்று ஐநா தெரிவித்துள்ளது. இந்நிலையில் gaza வின் நிலவரம் குறித்து சமீபத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் gaza விற்கு தற்போதைய உதவி விநியோகங்கள் குறித்து கேட்டபோது அமெரிக்க மனிதாபிமான அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் ஜென்ஸ் லார்க் ஜெனீவா போர் நிறுத்த காலத்தில் உணவு, மருத்துவம் மற்றும் தங்குமிடம் பொருட்கள் மற்றும் பிற உதவிகளுடன் மனிதாபிமான நடவடிக்கைகளை கணிசமாக அதிகரிக்க முடிந்தது என தெரிவித்துள்ளார். தொடர்ந்து israel மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமில் யுஎன்ஆர்டபிள்யூஏ செயல்படுவதற்கு israel தடை விதித்த போதிலும் gaza வில் முழு அளவில் நிவாரணங்களை வழங்குவதை தொடர்வதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. தற்போது gaza வின் மனிதாபிமான உதவிகளுக்காக ஏழாயிரம் ஊழியர்கள் களத்தில் இருப்பதால் அந்த நிறுவனம் அந்த பகுதியில் உள்ள ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் பாலஸ்தீனியர்களுக்கு உணவை கொண்டு வர உதவுவதாகவும் அதே நேரத்தில் ஆயிரக்கணக்கான தினசரி சுகாதார மதிப்பீடுகளை செய்கிறது எனவும் யுஎன்ஆர்டபிள்யூஏ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி பலவீனமான போர் நிறுத்த ஒப்பந்தத்தினை செயல்படுத்தும் முக்கிய பங்குதாரரான யுஎன்ஆர்டபிள்யூஏ gaza வில் தொடர்ந்து செயல்பட ஆதரவளிக்கப்பட வேண்டும் என்று யுஎன்ஆர்டபிள்யூஏ ஆணையர் ஜெனரல் பிலிப் லாசரணி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரஷ்யாவின் சரடோவ் பிராந்தியத்தின் தொழில்துறை தளம் மீது உக்ரைனிய ட்ரோன் தாக்குதல் நடத்தியதில் அந்த இடம் தீப்பிடித்தமை அங்கு பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, மாஸ்கோவில் இருந்து தென்கிழக்கே இருநூற்றி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சரடோவ் பிராந்தியம் அமைந்துள்ளது. தனது தாக்குதலின் இங்குள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை குறிவைத்து உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. ஆனால் இந்த தாக்குதலின் போது தங்கள் வான் பாதுகாப்பு அமைப்புகள் பிராந்தியத்தை தாக்கிய ட்ரோன்களில் பதினெட்டு மற்றும் ஐந்து பிராந்தியங்களில் நாற்பது ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. எனினும் தொழில்துறை தளத்தில் உக்ரைனின் ட்ரோன் தாக்குதல் நடத்தியதில் தீப்பிடித்து எரிந்ததாக பிராந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் கசான், கிரோவ் மற்றும் சரடோவ் நகரங்களில் உள்ள விமான நிலையங்கள் ட்ரோன்களின் அச்சுறுத்தல் காரணமாக உள்வரும் மற்றும் வெளியே செல்லும் அனைத்து விமானங்களையும் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவிற்கு அச்சுறுத்தல் கொடுக்கும் விதமாக சீனா தனது முன்னேற்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் அமெரிக்காவை போன்று உலக நாடுகளில் தனக்குரிய செல்வாக்கினை அதிகரிப்பதற்காக சீனா முக்கியமான நாடுகளுக்குள் பிரவேசித்து பொருளாதாரத்திலும் அரசியலிலும் தலையிட்டு வருகின்றது. குறித்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக பிரித்தானியாவுக்குள் சீன நிறுவனம் ஒன்று அனுமதிக்கப்பட உள்ள நிலையில் அதனால் பல பிரச்சினைகள் ஏற்படும் என பல தரப்பிலிருந்தும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய சேன்சலரான ரேச்சல் ரீவ்ஸ் சமீபத்தில் சீனா சென்றிருந்தார். அதைத் தொடர்ந்து பிரித்தானியாவில் இயங்க சீன நிறுவனம் ஒன்றிற்கு அனுமதி அளிக்கப்பட உள்ளது. இத்தாலி, நோர்வே நாடுகளுக்கு சொந்தமான நிறுவனமான வர்க்ரோன் என்னும் நிறுவனமும் ஜப்பானின் புளோட்டேஷன் எனர்ஜி எனும் நிறுவனமும் இணைந்து காற்றாலை அமைக்கும் திட்டம் ஒன்றை பிரித்தானியாவுக்காக நிறைவேற்ற உள்ளன. இதில் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், காற்றிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் அந்த திட்டத்துக்கான டர்பைன்ஸ் எனும் கருவிகளை சீனாவின் மின்யாங் ஸ்மார்ட் எனர்ஜி என்னும் நிறுவனம் விநியோகிக்க உள்ளது. ஆனால் சீன நிறுவனம் ஒன்றை பிரித்தானியாவுக்குள் அனுமதிப்பதற்கு பல தரப்பிலிருந்தும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி முதலில் சீன நிறுவனத்தை பிரித்தானியாவுக்குள் அனுமதிப்பதால் அமெரிக்காவின் கோபத்தை எதிர்கொள்ள நேரிடலாம் என மூத்த அரசியல் ஆலோசகர் ஒருவர் எச்சரித்துள்ளார். அதேபோல சீன நிறுவனத்தை பிரித்தானியாவுக்குள் அனுமதித்தால் அதனால் நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படலாம் என பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகம் எச்சரித்துள்ளது. கடலில் மிதக்க விடப்படும் காற்றாலைகளை பார்வையிட எப்போது வேண்டுமானாலும் சீன நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் வரலாம். அப்படி அவர்கள் வரும்போது அவர்கள் அந்த காற்றாலைகளில் உளவு பார்க்கும் கருவிகளை பொருத்தக்கூடும் என அமைச்சகம் கவலை தெரிவித்துள்ளது. இதனால் பிரித்தானியாவின் தனித்துவமும் சீனாவினால் இழக்க நேரிடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மாத்திரமின்றி மின்சாரம் சீனாவின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் சீனா வீடுகளையும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களையும் இருளில் மூழ்கடித்து விடலாம் என எச்சரித்துள்ளது. இவ்வாறு சீனா அனைவரும் பிரித்தானியாவிற்குள் வருவதற்கு பலதரப்பட்ட எதிர்ப்புகள் எழுந்து வருகின்ற நிலையில் லேபர் அரசு என்ன முடிவெடுக்கப் போகிறது என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.